வியட்நாமீஸ் மொழியில் சொல்லணும் அப்படின்னா சாவ் முங் நெ ஓய் வின்ஃபாஸ்ட் தமிழ்நாடு. தெற்காசியாவினுடைய மிகப்பெரிய குழுமங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய பெருமைமிகு வின் குழுமம். முதலீடுகளுக்காக தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்ததுக்கு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன், பெருமையாகவும் இருக்கிறது. வியட்நாம் என்றாலே வியப்பு தான். அந்த வியட்நாம் நாட்டை சார்ந்த வின்ஃபாஸ்ட் நான் அடிக்கல் நாட்டி 17 மாசத்துல தமிழ்நாட்டில் தன்னுடைய நிறுவனத்தை தொடங்கி நமக்கு பெருமை சேர்த்திருக்கிறாங்க. நம்ம தொழில்துறை அமைச்சர் தம்பி TRB ராஜா அவர்களுக்கும் இந்த பெருமையில பெரும் பங்கு உண்டு. TRB ராஜாவோட உழைப்புக்கு இந்த வின்ஃபாஸ்ட்டை ஒரு சாட்சியாக விளங்கி கொண்டிருக்கிறது.